ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முத்தழகு இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. முத்தழகு, அஞ்சலி, பூமி மூணு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. அந்த நேரம் அவங்க அம்மா வர வச்சிடுறாங்க. டாக்டர்கிட்ட பயங்கரமாக மிரட்டுறாங்க. என் பொண்ணு மாசமா இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிடுறீங்க அப்படிங்கிறாங்க. என்னடா என்ன என்னை இப்படி பண்ணுறீங்களே, நான் டாக்டர் தொழில் பார்க்குறேன், இப்படிலாம் நான் பொய் அடிக்கடி சொல்லக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெஜினா, மாட்டுனா ரெண்டு பேரும் மாட்டுவோம் போதுமா, உங்கள் மேலே நான் கேஸ் போடுவேன், நான் வக்கீல் அப்படி இப்படின்னு சொன்ன உடனே அவங்க பயந்துடுறாங்க டாக்டரு. அதுக்கப்புறமா அஞ்சலி நல்லா மாசமா இருக்கா அப்படிங்கிற மாதிரி தெளிவாக எழுதி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் அந்த வயிற்றுல அப்படியே பூசுகிற மாதிரி இருக்கிறதுக்கு அவங்களே ஒரு ஐடியா பண்ணி ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க, ரப்பர் மாதிரி. என்ன ஒரு ஆஸ்பத்திரி என்ன டாக்டர்னு தெரியல, பொய்யான கர்ப்பத்துக்கு இப்படி கொடுப்பாங்களாம். அதே மாதிரி வயிற்றுல கட்டிக்கிட்டு வெளியில வர்றாங்க. வெளியில இருக்கிற பூமியும் முத்தழகும் பேசிக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு அவங்க கையை பிடிச்சி பார்த்து சொல்லுங்க முத்தழகு, அவள் மாசமா இருக்காளா இல்லையான்னு அப்படிங்கிறாரு பூமி. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்களே உங்க, நீங்க வந்து நல்லவரா இல்லையான்னு பாக்குறதுக்கு அஞ்சலி கூட வாழ்ந்ததுக்கு நானே பார்த்து சொல்லணுமா அப்படின்னு என்னமோ கோவிக்கிறாங்க முத்தழகு. ஏன்னு தெரியல. அப்படியே ரெஜினாவும் அஞ்சலியும் வெளியில வராங்க. வந்துட்டு, முத்தழகு உன்னோட சர்டிஃபிகேட்டை கொடுக்க மாட்டேன்ட்ட ஸ்கேன் ரிப்போர்ட்டை, என்னோட ஸ்கேன் ரிப்போர்ட் நீ பாக்குறியா, என் குழந்தை அழகா வளர்ந்து கொழு கொழுன்னு இருக்கு அப்படிங்கிறது லூசு. உடனே அவங்க அம்மா காலை மிதிக்கிறாங்க. ஏய் நீயே மாட்டிக்காதடி, ஸ்கேன் ரிப்போர்ட்ல எப்படி குழந்தை தெரியும் அப்படிங்கிறாங்க. அது உடனே அப்படிங்கிறது. சில நேரத்தில் இது வில்லியா இல்லை கே கேனையான்னு தெரியலங்க. அஞ்சலி பயங்கரமாக லூஸ்தனமாக நடந்துக்கிறது. அதுக்கப்புறம் பூமி சொல்கிறாங்க, ஏய் உங்கள் அம்மா வர சொல்லி நீ ஏதோ பிரார்த்தனை பண்ணியிருக்க அப்படி இப்படிங்கிறாங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி செம்மையாக திட்டுறாங்க. உடனே முத்தழகு கிட்ட பார்த்து முத்தழகு வந்து அப்படியே வெறி வர்ற மாதிரியே பேசுகிறாங்க. என்ன முத்தழகு, நீ உன் குழந்தைக்கு மரியாதை கிடைக்காது, ஏன்னா ரெண்டாம் தரத்து குழந்தை, சொத்துல வேணா உரிமை கிடைக்கலாம், ஆனால் நீ ஏன் ஒட்டிக்கிட்டு வந்தவ, உனக்கு இதுக்கு எந்த இதுவுமே இல்லை, என் பொண்ணு வயிற்றுல வளர்ற குழந்தை தான் சட்டப்படி வாரிசாகும், அதுக்கு தான் அங்கீகாரம் கிடைக்கும் அப்படி இப்படின்னு அள்ளி விடுறாங்க. முத்தழகு வெறுப்பு வந்து, ஏங்க பார்த்தீங்களா உங்களால தான் எனக்கு இப்படி அப்படின்னு பூமி கிட்ட பார்த்து பேசுவாங்க அப்படின்னு நம்ம நினைச்சா சும்மா பதிலடி கொடுக்குறாங்க பாருங்க ரெஜினா அஞ்சலிக்கு. வாயை மூடுங்க, நானும் பார்த்துட்டே இருக்கேன், உங்க பொண்ணு ஒன்றும் முறையா வாழ்ந்தவட்ட கர்ப்பமாகல, என்னென்ன பிரார்த்தனை பண்ணா தெரியுமா? ஆனா நான் அப்படி இல்லை, ஊரறிய பஞ்சாயத்துல என் பொண்டாட்டி முத்தழகு தான், அவ கூட தான் நான் வாழ்வேன்னு சொல்லி என்னை கூட்டிட்டு வந்து வாழ்ந்திருக்காரு. அவருக்கு முறைப்படி நான் மாசமா இருக்கேன், அதனால என் குழந்தைக்கு எல்லா உரிமையும் சட்டமும் இருக்கு, யாரை பத்தி என் பிள்ளைய பத்தி பேசுறதுக்கு ரைட்ஸ் உங்க ரெண்டு பேருக்குமே இல்லை அப்படின்னு செம்மையா வெளுத்து வாங்கிடுறாங்க. நல்ல வேலை ஏங்க அப்படின்னு மூவியை பிடிச்சி திட்டாம அவங்களுக்கு நல்லா கழுவி ஊத்துனது வரைக்கும் சந்தோஷம் தான் முத்தழகு. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா வெளியில நின்று நின்றுட்டு இருக்காங்களே பூமி முத்தழகும். அப்போ பார்த்தீங்கன்னா நடுவில் பூந்துக்கிட்டு ஒரு ஆள் பைக்கில் வராங்க. அவன் அப்படியே அசால்ட்டாக போய் வண்டி நிப்பாட்டிட்டு பூமியை பார்த்து கேட்குறான், ஏங்க இங்கே பிரியாங்கிற டாக்டர் யாருங்க அப்படின்னு கேட்குறாங்க. அங்கே ஒரு இங்கேயா வேலை பார்க்குறாரு அப்படின்னு முத்தழகு கோச்சுக்கிறாங்க. விடுங்க முத்தழகு, நான் போய் காமிச்சிட்டு வரேன் அப்படின்னு பூமி கூட்டி கொண்டு போய் அந்த போலி டாக்டர் இருக்காங்களே, ஃப்ராடு டாக்டர், அவங்கள கொண்டு போய் காமிக்கிறாங்க. இவங்க தான் அந்த டாக்டர்னு. என்னமோ தெரியல, இந்த கதாபாத்திரத்துக்கு ஏதோ ஒரு வேலை வரப்போகுது.
மாட்ட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, அதுக்கப்புறம் அவங்க காரில் போயிடுறாங்க. ரெஜினா என்ன பண்ணுறாங்க, அவங்களோட அடியாள் இருக்கார் இல்லையா தயாள், அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மதுரை ரோட்டில் போயிட்டு இருக்காங்க, அந்த ரெண்டு பேரையும் போட்டு தூக்க முடியுமா அப்படிங்கிறாங்க. சரி, எனக்கெல்லாம் இது ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லி ஆளை இடையில அனுப்பிடுறாங்க. முத்தழகுக்காரன் நிப்பா நிப்பாட்டிட்டு பூமி இறங்கி வராரு வேகமாக. ஃபைட்டு பயங்கரமாக நடக்குது. ஒருத்தன் மண்டையில் டமால்னு அடிச்சிடுறான், உயிர் போகிற அளவுக்கு விழுந்துடுறாங்க, எல்லாம் ஓடிடுறாங்க. முத்தழகு கடந்து துடிக்கிறாங்க, கதறாங்க. அந்த சாமியார் சொன்ன மாதிரி பெரிய ஆபத்து வந்துடுது அப்படின்னுட்டு பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பொறுத்து வந்து உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.